வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஜாயிண்ட் சைட்டுங்க, DTCP அப்ரூவலோட சூப்பர் சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க, மங்கலத்துக்கு பக்கத்தில் பூமலூரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான சைட்டுங்க. தண்ணி கரண்ட்டு எல்லா வசதி இருக்கிற ஏரியாங்க. டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா சூப்பராக இருக்குங்க. செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் வீடு கட்டுறதுக்காகட்டுங்க, நல்லா அழகான சைட்டுங்க. 3.5 சென்ட் அளவுள்ள ஒரு சைட்டுங்க. அதாவது 30க்கு 50 அகல் நீளமுள்ள சைட்டுங்க. 23 தடத்து மேலேங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பஸ் ஸ்டாப்பில் பஸ் இறங்கி நடந்தே வந்துடலாங்க. இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது அதுதான் ரோடுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நடந்தே வந்துடலாம். அதாவது பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த மெயின் ரோட்டு மேலே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சைட் இருக்குங்க உங்களுக்கு. 23 தடத்து மேலே வடக்கு பார்த்து இந்த சைட் நான் காட்டிட்டு இருக்கிற சைட்டு தாங்க. 30க்கு 50 அளவுள்ள சைட்டுங்க. ரெண்டு ஜாயிண்ட் சைட்டுங்க. இது தொடர்ச்சியாக ரெண்டு ஜாயிண்ட் சைட்டுங்க. 60 அடிக்கு 50 அடின்னு சொல்லி நல்லா அகலமாக வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ அழகாக வேணால் வீடு கட்டிக்கலாம். வடக்கு பார்த்து கட்டிக்கலாம், இல்லை கிழக்கு பார்த்து எப்படி வேணால் கட்டிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பர் சைட்டுங்க. டைரெக்டாக இடத்துக்காரட்டியே இருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா தான் சொல்கிறாருங்க. அது விலை நெகர்சபிள் தாங்க. சின்னதாக நெகர்சபிள் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. DTCP அப்ரூவலோடு இருக்குங்க. செம்மண் பூமிங்க. கரண்ட்டு தண்ணி எல்லாமே இருக்குங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. வீடு ஃபுல்லுமே நல்லா சூப்பராக டீசெண்டாக ஆகிட்டு இருக்குங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு வந்து சைட்டை நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா டைரெக்டாக பார்ட்டிகிட்ட பேசி விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. நம்பிக்கையோடு இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா, நல்ல பூமியோ நல்ல சைட்டை பார்க்கணுன்னா, வீடாகட்டுங்க, இல்லை வேறு எந்த மாதிரி இடம் பார்க்கணுன்னாலுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தெளிவான வீடியோஸை நல்ல வீடியோஸ் எடுத்து போடுங்க. உங்களுடைய வீடோ இல்லை உங்களோட சைட்டு எந்த ஒன்று சேல் பண்ணணுன்னாலுமே என்னோடய ஃபோன் நம்பருக்கு நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்த்துட்டு நல்லபடியாக சேல் பண்ணி தரேங்க.